அது எத்தனை வாட்டி நம்ம டிஸ்டர்ப் பண்ணாலும் கோபம் வராதாம். அவ்வளோ பொறுமையா அது மறுபடியும் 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 கட்டிக்கிட்டே இருக்கும். இரு இருட்டுல ஒரு ரோப் அதை மெரிச்சிட்டு பயந்துட்டதா ஒரு கதை இருக்கு. ஹியூமன்ஸும் அதர் லைஃபும் கனெக்ட் ஆயிட்டு நிறைய எர்த்துல நிறைய ஒர்க் பண்ணுவோமா, கலந்து ஒரு என்வாயர்மெண்ட்டை நமக்கு கிரியேட் பண்றாங்க. எதுவுமே ஞானம் எல்லாருக்கும் உள்ள உள்ள இருக்கு. பட் இந்த பிரமிட்ஸ், பழைய காலத்து கோவில்கள், அதெல்லாமே ஒரு சப்போர்ட் மாதிரி. நம்ம தான் காட்ஸ் அப்படின்றப்போ காட்ஸ் என்ன பண்ணுவாங்க? கிரியேட் பண்ணுவாங்க. என்ன கிரியேட் பண்ணுவாங்க? நல்ல விஷயங்களை கிரியேட் பண்ணுவாங்க. பிஎம்சி தியானிகளுக்கு வணக்கம். The fifth dimension, ஐந்தாவது பரிமாணம், வெரா ஸ்டான்லி ஆல்டர் மேடம் எழுதின புக்ல இருந்து நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம அவேர்னஸ் அப்படின்றத நம்மளுடைய பழைய ஜென்மங்கள்ல இருந்து நம்மளால ஆக்சஸ் பண்ண முடியும். நமக்கு விழிப்புணர்வு கம்மியா இருக்கிறதுனால தானே நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படின்றதே நம்மளால புரிஞ்சுக்க முடியல. அப்போ மிருகங்களுக்கு இருக்கிற அந்த குவாலிட்டிஸ் கூட நமக்கு இல்லையே. இப்போ எலிஃபண்ட் பார்த்தோம் அப்படின்னா அதோடைய தும்பிக்கை பூமிக்கு மேல வச்சது அப்படின்னா அது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸ்ல நடக்கிற விஷயங்கள் அதனால உணர முடியுமா? அப்போ நம்ம அது எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி தானே வந்திருப்போம் ஹியூமனா. அந்த பாஸ்டுக்கு போயிட்டு நம்ம அந்த அனிமல்ஸ்ல இருக்கிற நல்ல குவாலிட்டிஸ், அந்த விழிப்புணர்வு அப்படின்றத நம்மளால கிரகிச்சுக்க முடியுமா? எனக்கு வெரா ஸ்டான்லி ஆல்டர் மேடம் சொன்ன மாதிரி நீங்க கேளுங்க, என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஞானம் உங்களுக்குள்ள இருக்கு. நீங்க ஒரு கேள்வி உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்குள்ள விடை இல்லாம கேள்வி வராது. அப்படிதான் நான் வந்துட்டு நான் நேத்து பரத் மாஸ்டருக்கு சொன்னேன் இல்லையா, என்னுடைய அனுபவம், அனிமல்ஸ் இன்செக்ட்ஸ் கூட கூட நம்மளால கம்யூனிகேட் பண்ண முடியும், அது பேசுறது நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மான் கிட்ட இருந்து என்ன கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ மான் கம்யூனிகேட் பண்ணுச்சு அவேர்னஸ். நான் தண்ணி குடிக்கும் போது கூட ரொம்ப விழிப்புணர்வோட இருப்பேன், என்னை சுத்தி என்ன நடக்குது அப்படின்ற விழிப்புணர்வோட இருப்பேன். ஸ்பைடர் கிட்ட கேட்டப்போ அது லைக் ஒரு நம்ம டிஸ்கவரி சேனல்ல ஒரு நாள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல சிலந்திக்கு தங்கூடு அது கட்டிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, வெப், அது எத்தனை வாட்டி நம்ம டிஸ்டர்ப் பண்ணாலும் கோபம் வராதாம். அவ்வளோ பொறுமையா அது மறுபடியும் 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 கட்டிக்கிட்டே இருக்கும். அப்புறம் தான் கூண்டை அதுவே உருவாக்கிக்கிட்டு அதுல போய் இருந்துக்குமா. அப்படித்தானே நம்ம நம்ம வாழ்க்கைய நம்மளா உருவாக்கிக்கிட்டு இங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? வெப் அப்படின்னா அது என்ன, ஆஹ் மாட்டிக்கிறது தானே. We create our own reality அப்படின்றது நான் சிலந்தி கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். பாம்பு, அதுக்கு காதே இருக்காது, ஆனா அவேர்னஸ் அவ்வளோ அதிகமா இருக்கும். நாய்கிட்ட இருந்து என்ன கத்துக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு மலையை பார்த்து அது குலைச்சிக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்க, மலை அசரவே அசராது, நாய் குலைச்சு குலைச்சு சும்மா போயிடும். அப்படிதான் உங்களுடைய எண்ணங்கள் கூட வந்துகிட்டே இருக்கும், அது பாட்டுக்கு அது. ஆனா நீங்க ஆன்மா மலை கூட கிடையாது. ஆன்மாவா நீங்க நின்னீங்க அப்படின்னா மிச்சதெல்லாம் மாய தானே, அது குலைச்சு குலைச்சு சும்மா ஆயிடும். எறும்பு, அதுகிட்ட இருந்து டிசிப்ளின் கத்துக்கணும். ஆடு, குரு எப்படி போவாரோ, எப்படி பேசுவாரோ, எப்படி சொல்லுவாரோ அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணணும். என்னென்ன நல்ல விஷயங்கள் சொன்னாங்களோ அது எல்லாமே ஃபாலோ பண்ணணும். இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இந்த புக் படிக்கும் போது தெரியுது ஏன் எனக்கு ஈஸியா அந்த விஷயங்கள் எல்லாம் கனெக்ட் ஆச்சு அப்படின்னா, நம்ம எல்லாம் அந்த இன்கார்னேஷன்ல எல்லாம் டிராவல் பண்ணி இன்னைக்கு ஹியூமனா வந்திருக்கோம். அது நான் இன்னொன்னு கிடையாது, அது இன்னொன்னு இன்னொரு விஷயம் கிடையாது. நான் எனக்குள்ள இருக்கிற விஷயங்களை தான் நம்ம வந்துட்டு வெளிக்கொண்டு வரோம். பத்ரி சார் சொல்லுவார், நீங்க உங்க பாஸ்ட்ல இருந்து கத்துக்கோங்க, பாஸ்ட்ல இருந்து வருத்தப்படாதீங்க. அப்போ அந்த பாஸ்ட் அப்படின்றது அந்த மினரல் கிங்டம்ல இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம். நான் அனிமல்ஸ் கிட்ட மட்டும் இல்ல, ஃபேன், லைட்டு இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் கூட கூட கம்யூனிகேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஃபேன் கிட்ட கேட்டேன், ஃபேனை பார்த்துக்கிட்டே நான் உன்கிட்ட இருந்து என்ன கத்துக்கணும், ஏன்னா இறைவன் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி பிரகல்லாதர ஹிரண்ய கசப்பு கேட்டப்போ எல்லா இடத்துலயும் இருக்காரு அப்படின்னு தான் சொன்னார். அப்போ ஃபேன்லயும் இறைவன் இருப்பார் இல்லையா? நான் அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கப்போ ஃபேனை பார்த்து கேட்டேன், உங்ககிட்ட இருந்து நான் என்ன கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி. என் ரெக்க உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அது ஸ்பீடா சுத்திட்டு இருந்தது. இல்ல சொன்னேன். அப்படின்னா பல உலகங்கள், பல டைமென்ஷன்ஸ், பல மாஸ்டர்ஸ் இருக்காங்க, அது உன் கண்ணுக்கு தெரியாது. சரி, நான் என் கண்ணுக்கு தெரியணும், அதெல்லாம் இருக்கிறது நான் உணரணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீ அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு கனெக்ட் ஆகு. இப்போ நான் எவ்வளவு ஸ்பீடா சுத்துறனோ நீ கூட அவ்வளோ ஸ்பீடா சுத்துன அப்படின்னா ரெக்கைகள் இருக்கிறது தெரிய வரும். அப்படி உன்னுடைய வைப்ரேஷனை நீ ஸ்பீடா சுத்து, அப்போ நீ என் எனக்குள்ள இருக்கிற ரெக்கைகளை பாப்ப. பாருங்க, இது எந்த புக்ல இருக்கு? சரி, உன் ஸ்பீடுக்கு நான் சுத்தணும், அதாவது நான் ஹையர் டைமென்ஷன்ஸை நான் பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஹையர் டைமென்ஷன்ல இருக்கிறது அன்பு, பொறாமை, துக்கம், கோபம், வருத்தம், இது எதுவுமே இருக்காது. இதெல்லாம் இருக்கு அப்படின்னா நீ ஸ்லோவா சுத்துறேன்னு அர்த்தம். அது வேற டைமென்ஷன். அந்த ஸ்பீடுக்கு ஏத்த மக்கள் தான் உனக்கு கனெக்ட் ஆவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தான் உன் லைஃப்ல கனெக்ட் ஆகும். நீ ஸ்பீடா சுத்தும் போது உனக்கு ஏத்த மக்கள் உனக்கு கனெக்ட் ஆவாங்க. அது பிரமிட் சொசைட்டிக்கு வந்த பல பேருக்கு இந்த சேஞ்ச் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே மாறிடுச்சு சார், என்னுடைய ஃபேமிலி சர்க்கிளே மாறிடுச்சு, இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் யாரு அப்படின்னா பிரமிட் மாஸ்டர்ஸ் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பிரமிட் மாஸ்டர்ஸ் உடைய ஃப்ரீக்வன்சி வேற, நார்மல் பீப்புள் உடைய ஃப்ரீக்வன்சி வேற. எல்லாரும் நம்மளுடைய ஃப்ரீக்வன்சிக்கு வரணும். அப்போ நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா நிறைய தியானத்தை ஸ்ப்ரெட் பண்ணணும். அப்படிதான் நான் லைட் கூட கம்யூனிகேட் பண்ணேன். உங்ககிட்ட இருந்து நான் என்ன கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, இருட்டா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஈஸியா நடக்க முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? பயம் பயமா இருக்கும். அது வேதாந்தத்துல ஒரு கதை இருக்கு. இரு இருட்டுல ஒரு ரோப் அதை மெரிச்சிட்டு பயந்துட்டதா ஒரு கதை இருக்கு. பயந்துட்டு சில பேர் ஐயோ பாம்பை மெரிச்சிட்டோம், அது கொத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செத்துருவாங்களாம் அந்த பயத்திலேயே. அப்போ இந்த வெளிச்சம் இருந்தது அப்படின்னா நமக்கு நெகட்டிவ் எமோஷன்ஸ் இருக்கிறது, பயம், கோபம், வருத்தம், பொறாமை, இது எதுவுமே இருக்காதான். வெளிச்சம் அப்படின்னா ஞானம். அந்த ஞான ஒளியில இந்த பயம் அப்படின்றது இருக்காது. பயம் போகணும், எந்த ஒரு பிரச்சனையும் பார்த்து நம்ம பயப்படக்கூடாம இருக்கணும் அப்படின்னா அதிகமான ஒளியை நம்ம வந்துட்டு ரிசீவ் பண்ணணும். அது லைட் மாதிரி இருக்காது, இப்படி இருக்காது, கிளாரிட்டியா இருக்கும். உள்ள இருந்து நமக்கு வந்துட்டு பிரகாசமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். மைண்டுடைய பவர் வந்துட்டு ரொம்ப இன்க்ரீஸ் ஆகுமா. இது இது போல ஞானத்தை ஈஸியா நம்மளால அக்சஸ் பண்ண முடியும். இன்னுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம பாடி டெம்பரேச்சர் இருக்குல்ல, இப்போ எனக்கு ஸ்வெட் வருது, அப்போ பாடியுடைய டெம்பரேச்சரை மாத்த முடியுமா? நான் நினைச்சேன் அப்படின்னா கூல் ஆக்கு அப்படின்னு சொல்லி என் பாடி கிட்ட நான் கம்யூனிகேட் பண்ணேன் அப்படின்னா கூல் ஆயிடுமா. ரொம்ப குளிருது அப்படின்னா கொஞ்சம் சூடா இருந்தா நல்லா இருக்கும், வெது வெதுப்பா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம் அப்படின்னா அது வெது வெதுப்பா ஆகுமா? எப்படி வெளியே எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கோ, இந்த மொபைலு, ஏசி, இது எல்லாமே வந்துட்டு நமக்குள்ள அது ஆக்டிவேட் ஆக ஸ்டார்ட் ஆகும். மொபைலே நமக்குள்ள ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா ஐயோ எத்தனை வேலை மிச்சமாகும் மொபைல்ல இருந்து இல்லையா? எல்லாமே நம்ம உள்ள உள்ள இருந்தே நம்ம வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். இப்படி கம்யூனிகேஷன் அதர் டைமென்ஷன்ல இருக்கிற மாஸ்டர்ஸ் கூட கூட நம்ம தியானம் மூலமா கம்யூனிகேட் பண்ணி அங்க இருக்கிற நாலேஜை நம்மளால ஈஸியா எடுத்துக்க முடியும். இங்க இருக்கிற நாலேஜை நம்ம ஈஸியா அவங்களுக்கு கொடுக்க முடியும். கேட்கறதுக்கே எவ்வளவு அற்புதமா இருக்கு. இது ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்கு. அவங்க வந்துட்டு நைன்டீன் ஃபார்ட்டில இந்த புக் எழுதுனதுனால ஃபியூச்சர் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது இப்போ நம்ம அந்த விஷயங்கள் எல்லாம் பிரமிட் மாஸ்டர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி மைண்ட் வந்துட்டு ஒரு கண்ட்ரோல் சிஸ்டம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒரு ஒரு தனி மனிதனும் நான் யார், நான் எங்க இருந்து வந்திருக்கேன், எதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கேன், பூமியில என் வேலை முடிஞ்சதோ எங்க போவேன் அப்படின்றது அவங்களுக்கு தெளிவா புரியுமா? இப்போ நம்ம வந்துட்டு ஜஸ்ட் கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, நான் யார் நான் யார், ரமண மகர்ஷி சொன்ன விஷயத்த நம்ம அடையிறதுக்காக நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம். ஆனா அதுக்கு விடை எல்லாம் கிடைச்சு இது ஒரு டிராவல் பண்றதுக்கு ஒரு டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு டிராவல்ல நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்றதே நம்ம வந்துட்டு இங்க புரிய வரும். அப்படி ஈத்தர்ல எல்லாமே இருக்கும், எல்லா நாலேஜும் இருக்கும். நம்ம அதை கேட்கறது மூலமா அது கனெக்ட் ஆகும். What we are searching is searching us அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புக்கே இருக்கு, what you seek seek you அப்படின்னு சொல்லி ஏதோ நான் கரெக்டா சொல்லல அந்த புக்கு பேரு. இந்த அர்த்தத்தோட அந்த புக் வரும். பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் இருக்கு இல்லையா, அந்த டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச்ல அவருக்கு ஒரு புக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கும். ஆனா அந்த புக்கு படிக்கிறதுக்கு அங்க இருக்கிறவர் அலோ பண்ண மாட்டார். இவர் என்ன பண்ணுவாரு, போயிட்டு தூங்கிட்டு அவருடைய ஆஸ்ட்ரல் பாடியை ரிலீஸ் பண்ணிட்டு அந்த லைப்ரரிக்கு வந்து ஆஸ்ட்ரலா அந்த புக்ஸை வந்துட்டு திருப்பி பார்த்துட்டு படிச்சுக்கிட்டு இருப்பார். இப்படி இது ஒரு கிரியேட்டிவிட்டி. இந்த மாதிரி கிரியேட்டிவிட்டியா தான் நம்ம யூஸ் பண்ணணும். புது புது ஐடியாஸ, நாலேஜ் எப்படி நம்ம வந்துட்டு எடுத்துக்கணும் நேச்சர்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரியேட்டிவா நம்ம வந்து திங்க் பண்ணணும். Because we are creator. போங்க, மரத்து மேல கையை வச்சுட்டு இல்லைன்னா மரத்தை ஹக் பண்ணிக்கிட்டு நான் உங்ககிட்ட இருந்து என்ன கத்துக்கணும், எனக்கு ஞானத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஏதாவது அனிமலை டச் பண்ணி, நிறைய பேர் வீட்டுல டாக்ஸ் இருக்கும், டாக்ஸ் கிட்ட கம்யூனிகேட் பண்ணுங்க. கோயிங் டீப்பர் அப்படின்ட்டு நினைக்கிற ஒரு புக்கு, அந்த புக்ல வந்துட்டு மாஸ்டருக்கு டாக், டாகுடைய மாஸ்டருக்கு நிறைய விஷயங்கள் வந்துட்டு சொல்லி கொடுக்குமா. நம்ம நினைச்சிட்டு இருப்போம் நாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு, பட் நம்ம நம்மளுடைய எமோஷன்ஸ்னால நம்மளுடைய ஹையர் செல்ஃபை நம்ம ஈஸியா கனெக்ட் பண்ண வைக்க முடியாம நம்ம நமக்குள்ள இருக்கிற டிவினிட்டிக்கு டிஸ்கனெக்ட் ஆகி இருக்கிறோம். ஆனா அனிமல்ஸ், பேர்ட்ஸ், நேச்சர் எல்லாம் எப்பவுமே டிவினிட்டியோட இருக்கு. ஹியூமன்ஸும் அதர் லைஃபும் கனெக்ட் ஆயிட்டு நிறைய எர்த்துல நிறைய ஒர்க் பண்ணுவோமா கலந்து. நம்ம வந்து அனிமல்ஸ, வேற நேச்சரை, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையுமே குறைவாவே எடை போடுவோம். அதே போல பசங்களை கூட நம்ம வந்துட்டு குறைவா தான் பார்ப்போம். ஏ உனக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா இரு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நம்மளுடைய லேட்டஸ்ட் வருஷன் தான் அவங்க. நீங்க ஒரு ஏதோ ஒரு நல்லதோ கெட்டதோ பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஜென்ரேஷன் வந்துட்டு உங்களை விட அதிகமா பண்ணுவாங்க, நல்லதோ கெட்டதோ. இதுல எல்லாமே லைக் ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க. பார்த்தோம் அப்படின்னா டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்றோம், மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆனா பசங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு படிக்க கூட தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா கரெக்டா போயிட்டு அதை டவுன்லோட் பண்றதோ இல்லைன்னா இன்ஸ்டால் பண்றதோ அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. எப்படி அவங்க நம்மளை விட லேட்டஸ்டா வந்தவங்க, நம்ம அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனா சொல்ல போனா நம்மளை விட அவங்க அட்வான்ஸா இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் ஆஸ்ட்ரல் வேர்ல்ட்ல கத்துக்கிட்டு வந்திருப்பாங்க. சோல் அப்படின்னு சொல்லி ஒரு மூவி இருக்கு, அது முடிஞ்சா பாருங்க, கண்டிப்பா ரொம்ப சூப்பரா இருக்கும். அது ஒரு அனிமேட்டட் மூவி. அதுல ட்ரைனிங் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும். ஹையர் வேர்ல்ட்ஸ்ல ட்ரைனிங் எல்லாம் நடக்கும். யாருக்கு மியூசிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படியோ மியூசிக் அப்படின்றத ஒரு ஹால் மாதிரி இருக்கும், அங்க போய் கத்துட்டு இருப்பாங்க. கேம்ஸுக்கு ஒரு செப்பரேட் பிளேஸ் இருக்கும், அங்க போய் கத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி நமக்கு மேல் உலகங்கள்ல ட்ரைனிங் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்துருப்பாங்க. அது இங்க வந்த பிறகு நம்ம அந்த பாதையில போனோம் அப்படின்னா ஈஸியா அந்த வேலைகள் ஈஸியா கனெக்ட் ஆகிறதோ, ஈஸியா கத்துக்கிறதோ, மிச்சவங்க கஷ்டப்படுறதை விட ரொம்ப ஈஸியா நம்ம வந்துட்டு செஞ்சிருவோம். அதெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னா அந்த ஹையர் வேர்ல்ட்ஸ்ல நம்ம வந்துட்டு கத்துப்போமா. அது மட்டும் இல்லாம நம்ம பாஸ்ட் லைஃப்ல கூட நம்ம சில விஷயங்கள் பண்ணிருப்போம், அதோடைய கண்டினியூட்டியா இந்த லைஃப் டைம்ல நமக்கு ஈஸியா அது புரிய வரும், தெரிய வரும், நமக்கு ஈஸியா பழகிடும். அது ஃபியூச்சர்ல ஏஜ் லிமிட் அப்படின்றது இருக்காது கத்துக்கிறதுக்கு. இப்போ நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா ஆணா இருந்தாலும் பெண்ணாலும் பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துக்கு போயிட்டு கத்துக்கணும் அப்படின்னா ரொம்ப ஈகோயிஸ்டிக்கா நம்ம திங்க் பண்ணுவோம். என்ன வய இவ்வளோ வயசாயிடுச்சு, இப்போ கத்துக்கிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அப்போ அந்த ஏஜ் லிமிட்ஸ் எல்லாமே தூரமாயிடும். இந்த லாஸ்ட் லைஃப் முடிகிற வரைக்கும் நம்ம ஏதோ ஒரு புது புது விஷயம் கத்துக்கிட்டே இருப்போம். நம்ம ஒரு நல்பாதைக்கு போனோம் அப்படின்னா சில வீட்ல எல்லாம் நான் தியானம் பண்ண போறேன் அப்படின்னா என்னடா சாமியார் ஆகி போறியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்கல்ல. ரமண மகர்ஷி அப்படின்னா ரொம்ப நல்லவரு, ஆனா நம்ம வீட்டுல ஒரு ரமண மகர்ஷி இருக்கக்கூடாது அப்படிதானே? திருவள்ளுவர் அப்படின்னா ரொம்ப நல்லவர், ஆனா நம்ம வீட்டுல திருவள்ளுவர் இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க சாமியார் ஆயிட்டுவாங்க. சாமியார் ஆயிட்டு நம்ம ஒன்றும் பண்ண போறது இல்ல, நல்ல விஷயங்களை தான் நம்ம ஸ்ப்ரெட் பண்ண போறோம். அதனால ஃபியூச்சர் வந்து இவங்க மக்கள் எல்லாம் பேரண்ட்ஸ் வந்து நல்ல விஷயங்கள் கண்டிப்பா சொல்லி கொடுப்பாங்களாம். ஒரு ஒருத்தரையும் அற்புதமா மாத்தி சொசைட்டிக்கு கொடுப்பாங்களா நல்லது பண்றதுக்காக. இப்ப எப்படி பயம் இருக்கோ, இந்த பயம் எல்லாம் எதுக்குன்னா எதிர்பார்ப்புனாலதான். ஃபியூச்சர்ல என்ன ஆயிட போதோ, இவன் என்ன ஆயிட போவானோ அப்படின்னு சொல்லி அந்த பயத்தினாலதான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே உருவாயிருக்கு. எதிர்காலத்துல அதிகமா கஷ்டப்பட வேண்டிய விஷயமும் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஏ அதிகமா கஷ்டப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னா, இப்போ நம்ம எக்ஸாம்பிள் நம்மளுடைய பாஸ்டே பார்த்தோம் அப்படின்னா, ஆதி மாணவனா இருந்தப்போ நம்ம சாப்பாட்டுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். உயிரையே பணைய வச்சு நம்ம மிருகங்களை கொன்னு சாப்பிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா மெது மெதுவா மாறிச்சு, பழங்களை பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், காய்கறி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா மெதுவா மாறிச்சு, நம்ம பயிர் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம், விவசாயம் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் நமக்கு இப்போ ரொம்ப ஈஸியா இருக்கு. ஆதிமானவன் கஷ்டப்படுற மாதிரி நம்ம இப்போ கஷ்டப்படல இல்லையா? அது போல எல்லாமே ஈஸியா மாறிடுமோ. காசு சம்பாதிக்கிறது கூட இதுக்கு முன்னாடி நம்மளுடைய பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க காசு சம்பாதிக்கணும் அப்படின்னா. ஆனா இப்போ காசு சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. அவங்களுடைய பேஷனை அவங்க கண்டுபிடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா காசு அது மூலமா ஈஸியா வரும். அது மூலமா இவங்களுக்கு மன நிம்மதியா இருக்கும். மன நிம்மதி இருந்தது அப்படின்னா கிளான்ஸ் நல்லா வேலை செய்யும். கிளான்ஸ் நல்லா இருந்ததுன்னா செக்ராஸ் நல்லா வேலை செய்யும். செக்ராஸ் நல்லா வேலை செஞ்சதுன்னா என்லைட்டன்மெண்ட் அடையும். என்லைட்டன்மெண்ட் அப்படின்னா என்ன? இங்க மட்டுமே லைஃப் அப்படின்றது கிடையாது, எல்லா இடத்துலயும் லைஃப் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்குவோம். இப்போ ஆதிமானவன் ஸ்டேட்ல இருக்கிறதுக்கு விட அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லி ஏன் தெரு அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நமக்கு நம்மளுடைய கான்சியஸ்னஸ் விரிவடைகிறத சொல்றேன். என்னுடைய வில்லேஜ், என்னுடைய டிஸ்ட்ரிக்ட், என்னுடைய ஸ்டேட், என்னுடைய கண்ட்ரி. இப்போ நம்மளுடைய கான்சியஸ்னஸ் வந்துட்டு என்னுடைய கண்ட்ரி அப்படின்றது வரைக்கும் விரிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன் கண்ட்ரி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அப்படி இது ஏன் பூமி அப்படின்னு சொல்லிட்டு மாறுமா ஃபியூச்சர்ல. இப்போ இன்னும் நம்ம செப்பரேட் செப்பரேட்டா கண்ட்ரிஸா இருக்கோம். இது எல்லாமே கூடிய சீக்கிரம் ஒன்னா மாறிடும் அப்படின்னு சொல்லி நேத்து பார்த்தோம் இல்லையா? அப்போ ஏன் பூமி அப்படின்னு சொல்லி சேஞ்ச் ஆகுமா. அப்படி பிரமிட் மாஸ்டர்ஸ் எல்லாமே ஒரு ஒரு கேலக்சிக்கு ஹெட்டா இருக்கிறவங்க. அவங்க இந்த பூமிக்கு அவங்களுடைய வைப்ரேஷன்ஸை இன்னும் ஹையரா மாத்திக்கிறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு நம்ம இப்போ ஒரு கேலக்சி ஹெட் அப்படின்னா இங்க நம்ம படிச்சுக்கிட்டது நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு பத்து கேலக்சி கொடுத்துட்டு இதை பாத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னும் நீங்க மறுபடியும் இதை போல பூமி மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்துல போயிட்டு நீங்க இன்னும் பல விஷயங்கள் கத்துக்கும் போது இன்னும் ஒரு ஆயிரம் கேலக்சி கொடுத்துட்டு பாத்துக்கோ அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி ஒரு யூனிவர்ஸ் கொடுத்துட்டு பாத்துக்கோ அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி நம்மளுடைய கான்சியஸ்னஸ் விரிய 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 நம்ம டெவலப் ஆயிட்டே இருப்போம். ஆயிரம் யூனிவர்சஸ் கொடுத்துட்டு நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சின்ன ஒரு கிணறுல இருந்து அது மேல பாத்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒண்ணுமே தெரியாது இல்லையா? அது வெளியே வந்து பார்த்தப்போதான், அந்த கிணறை தாண்டி வெளியே வந்து பார்த்தப்போதான் எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறதே அதுக்கு புரிய வருது. அப்படி நம்ம இந்த பூமி அப்படின்ற சின்ன கிணறுக்குள்ள இருக்கிறோம். இதை விட்டு நம்ம வெளியே வரப்போதான் நிறைய விஷயங்களே இருக்கிறது நமக்கு வந்துட்டு புரிய வரும். இந்த விஷயம் வந்துட்டு சிகாகோல விவேகானந்தா மாஸ்டர் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அதுல இருந்துதான் நான் இத கேட்டேன். அப்போ நம்மளுடைய எண்ணங்கள் எவ்வளவு ஆஹ் விரிவா இருக்கணும்ன்றத பாருங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம வருத்தப்படுறதுனால எவ்வளோ கரெக்ட், அதை நம்ம செல்ஃப் செக் பண்ணிக்கிட்டு நம்மள நம்ம சரிப்படுத்திக்கணும். உள்ள இருந்து மாற்றம் ஒரு ஒருத்தரும் மாறினா அதுதான் பர்மனன்ட் சொல்யூஷன். இப்படி புது புது விஷயங்கள் கத்துக்கிறதுக்கு பேரண்ட்ஸே என்கரேஜ் பண்ணுவாங்களாம் ஃபியூச்சர்ல. அந்த புது புது விஷயங்கள் கத்துக்க கத்துக்க அவங்களுக்கு ஹாப்பினஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா நேத்து, சோலுக்கு பசி, புது புது விஷயங்கள் கத்துக்கணும் அப்படின்ற பசி. அந்த பசிய நம்ம பூர்த்தி பண்ண முடியல அப்படின்னா சில பேருக்கு வந்துட்டு ஆங்கர், இரிட்டேஷன் அப்படின்றது வரும். அப்போ அந்த ஹை எமோஷன்ஸ் ஹாப்பில இருக்கும்போது ஜாய்ல இருக்கும்போது நம்மளுடைய கிளான்ஸ் எல்லாமே ப்ராப்பரா ஒர்க் பண்ணும். ஏஜ் வந்துட்டு ரொம்ப அதிகமான வாழ்க்கை நம்ம வந்துட்டு வாழ்வோமா. I decided to live for one twenty years அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக் படிச்சாதான் நமக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப புரிய வரும், எங்கெல்லாம் நம்ம தப்பு பண்றோம், ஏன் நமக்கு ஏஜ் ஆயிட்டு இருக்கு அப்படின்றத நமக்கு புரிய வரும். அதை நம்ம லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னா ஹெல்தியான லைஃப் வந்துட்டு நம்மளால லீட் பண்ண முடியும். ஆதி மாணவனா இருந்தப்போ நம்ம அவ்வளவு கஷ்டப்பட்டோம், அது அந்த கஷ்டத்துல இருந்து இன்னைக்கு நம்ம சொபிஸ்டிகேட்டடா லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நிறைய கண்டுபிடிப்புகள் அவங்க கண்டுபிடிச்சதுனாலதான் இன்னைக்கு நம்ம ரொம்ப கம்ஃபர்ட்டா நம்ம அவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அதே போலதான் புத்தர் அவ்வளோ கஷ்டப்பட்டு two thousand five hundred years முன்னாடி அவருடைய லைஃப்ல ஃபைவ் இயர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி அவரு தியானம் எளிதான முறையில ஈஸியா ட்ரூத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவர் ஒண்ணு கண்டுபிடிச்சார். அதை நம்ம ஈஸியா எங்கெங்கயோ இருந்துட்டு கம்ஃபர்ட்டா உட்கார்ந்துட்டு இல்லைன்னா படுத்துக்கிட்டு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் நம்ம வந்துட்டு ஃபைவ் இயர்ஸ் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் வித்தின் அந்த தேர்ட்டி செகண்ட்ஸ்ல தியானம் எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம கத்துக்கிட்டு அதை லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பாதையில எத்தனையோ மகான்கள் வந்துட்டு போனாங்க. அந்த பாதை நமக்கு அவங்களால உருவாக்கப்பட்டுச்சு. அப்படிதான் நிறைய ஜீவ சமாதிகள் இருக்கு நம்ம தமிழ்நாட்டுல. அவங்க எல்லாம் ஏன் உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா நமக்கு ஞானத்தை கொடுக்கறதுக்காக ஒரு என்வாயர்மெண்ட்டை நமக்கு கிரியேட் பண்றாங்க. எதுவுமே ஞானம் எல்லாருக்கும் உள்ள உள்ள இருக்கு. பட் இந்த பிரமிட்ஸ், பழைய காலத்து கோவில்கள், அதெல்லாமே ஒரு சப்போர்ட் மாதிரி நம்மளுடைய கான்சியஸ்னஸ் கூட ஈஸியா கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு என்வாயர்மெண்ட் கிரியேட் ஆயிருக்கு. அங்க அங்க போயிட்டு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அப்படின்னா அதே போல அந்த வைப்ரேஷனை நம்ம வீட்டுல ரெகுலர் Meditation பண்றது மூலமா நம்ம வீட்டுல கூட அதே வைப்ரேஷன் வரும். ஒரு ஒரு வீடும் தியானமயமாச்சு அப்படின்னா இந்த பூமி எவ்வளவு அற்புதமா இருக்கும். அப்படி மகான்கள் நமக்கு எவ்வளவு ஈஸியா வழி விட்டுருக்காங்களோ, வழி செஞ்சிருக்காங்களோ, அப்படி பிரமிட் மாஸ்டர்ஸும் அடுத்து வர்ற தியானிகளுக்கு நம்ம வழியை ஈஸியா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எப்படின்னா நம்மளுடைய எக்ஸ்பீரியன்சஸ் சொல்லி, புக்ஸ் படிச்சு, ஞானிகளுடைய புக்ஸ் நமக்கு எப்படி இந்த தியானத்துக்கு உதவும் அப்படின்ற ஞானத்தோட நம்ம வந்துட்டு பிஎம்சி மூலமா சொல்லிட்டு இருக்கோம். நாளைக்கு ஃபியூச்சர்ல கண்டிப்பா எப்படி நம்ம இன்னைக்கு புத்தரை நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ, இந்த பிஎம்சியையும் பத்ரி சாரையும் நம்மளையும் கண்டிப்பா நாளைக்கு வர போறாங்க, பேசுவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம கொடுக்கறது சத்தியம். சத்தியம் சத்திய ஞானம் எப்பவுமே அழியாதது. ஃபியூச்சர்ல நம்ம இப்போ டிஃபரன்ஷியேட் பண்றோம் இல்லையா, வில்லேஜ் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி டிஃபரன்ஸ் எல்லாமே இருக்காதான். எல்லாமே ஈக்குவலா, எல்லாமே லைக் அந்த இப்போ நம்ம வந்து டெவலப்மெண்ட் அப்படின்னா ஒரு மரத்தை கட் பண்ணிட்டு அங்க பில்டிங் போடுறது டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்றோம்ல. ஆனா நம்ம வந்துட்டு நம்மளுடைய பியூரஸ்ட் ஆக்சிஜனை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தான் எனக்கு வந்துட்டு எப்பவுமே தோணும். எங்கேயாவது ஒரு மரத்தை வெட்டிட்டாங்க அப்படின்னா மனசு ஒரு மாதிரி கஷ்டமாயிடும். அப்போ டெவலப்மெண்ட் அப்படின்னா ஆக்சுவலா நிறைய ட்ரீஸ் வைக்கிறது. யாராலெல்லாம் மரத்தை நட முடியுமோ நம்ம கண்டிப்பா மரத்தை நடணும். அந்த மரங்கள் மூலமா தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதையே வெட்டிட்டோம் அப்படின்னா ஆஹ் நம்ம கையை நம்மளே வெட்டிக்கிட்ட மாதிரி தானே. இப்போ எப்படி நம்ம வந்துட்டு நேச்சரை வளர்க்கறது தான் ஹையஸ்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்றோமோ, அப்படி நமக்கு நம்மளுடைய பெற்றோர்கள், அதாவது பிள்ளைகளுக்கு ஃபியூச்சர்ல அவங்களுடைய பெற்றோர்கள் வந்துட்டு நீ காசு சம்பாதி, இந்த கோர்ஸ் படி, நிறைய மரியாதை நம்ம வந்துட்டு வளர்த்துக்கணும் சொசைட்டில. இந்த கர்வத்துக்கு, அதாவது அந்த ஈகோயிஸ்டிக்கா நம்ம சொல்லி கொடுப்போம் இல்லையா இந்த காலகட்டத்துல, நாளைக்கு ஃபியூச்சர்ல வந்துட்டு நேச்சருக்கு நீ எப்படி ஹெல்ப் ஆவ, எர்த்துக்கு உன்னுடைய கான்ட்ரிபியூஷன் எப்படி இருக்கணும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லுவாங்களாம். அப்போ எவ்வளவு ப்ராடா திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க பாருங்க. இப்ப நம்ம நம்ம தானே அந்த ஃபியூச்சர் அவங்க எழுதின புக்ல நம்ம நம்ம பசங்களுக்கு இதை தான் சொல்லி கொடுக்கணும். நேச்சரை காப்பாத்தணும், அனிமல்ஸ் கூட சேர்ந்து வாழணும், நம்மளால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் அதுக்கு கொடுக்கணும் அப்படின்றத நம்ம கண்டிப்பா அதுக்கு சொல்லி கொடுக்கணும். இந்த நேச்சர் ஃபுல்லா உருவானதே அனிமல்ஸ் உடைய சப்போர்ட்னால தானே. குருவிகள் இல்லை அப்படின்னா இத்தனை செடிகள் மரங்கள் வந்திருக்குமா? அணில்கள் இல்லைன்னா இந்த மாதிரி உருவாயிருக்குமா காடுகளா? இன்னைக்கு ஹாப்பியா நம்ம ஆக்சிஜனை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு ரீசன் யாரு? அந்த காலத்துல இருக்கிற அனிமல்ஸ், பேர்ட்ஸ் எல்லாமே தான். அதனால அதையும் அது கூட சேர்ந்து நம்ம டிராவல் பண்ணணும். இந்த டிஃப்ரென்ஸ் சிட்டி அப்புறம் வில்லேஜ் அப்படின்ற டிஃப்ரென்ஸ் இல்லாம, வில்லேஜ்ல எப்படி நேச்சரோட எல்லாம் இருக்கும், அப்படி சிட்டிஸ் கூட நேச்சரா டெவலப் ஆகுமா, எந்த ஒரு டிஃபரன்ஸும் இருக்காது. எதிர்காலத்துல திருடர்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு யார் வீட்டுல திருட போறாங்களோ, ஏன்னா அவங்க வந்துட்டு வேற ஃப்ரீக்குவன்சில இருக்காங்க இல்லையா திருடர்கள், அவங்களுக்கு அந்த தேர்ட் டைமென்ஷன்ல இருப்பாங்க. மேக்சிமம் ஃபிஃப்த் டைமென்ஷன்ல மாறிடுவாங்க மக்கள்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டென் பர்சன்ட் இருக்காங்க. அதான் அந்த சந்திக்கால மாதிரி இருக்கும்ல. இப்போ எப்படி நம்ம பிரமிட் மாஸ்டர்ஸ் குறைவா இருக்காங்க, நாள் ஆக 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 பிரமிட் மாஸ்டர்ஸ் அதிகமாயிடுவாங்க இடத்துல. அப்படி நல்லவங்க கெட்டவங்க அப்படின்றது இருப்பாங்க எப்பவுமே. பட் அந்த வேரியேஷன்ஸ் பர்சன்டேஜ் அப்படின்றது மாறும். இவங்க எங்கேயாவது திருடுறதுக்கு போறாங்க அப்படின்னா யார் வீட்டுக்கு போக போறாங்களோ அந்த ஓனர்ஸ்க்கு தெரிஞ்சிருமா டெலிபேத்திக் மூலமா, ஓ இப்போ யாரும் நம்ம வீட்டுக்கு திருடுறதுக்கு வருவார் வருவாங்க, அப்ப நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திருடனை புடிச்சுக்கிட்டு நல்ல விஷயங்களை வந்துட்டு போதிப்பாங்க. அவ்வளோ கம்பேஷனேட்டா மாறிடுவாங்களாம் ஃபியூச்சர்ல. அன்பு தானே ரொம்ப முக்கியமானது. அந்த அன்பை வந்துட்டு அன்கண்டிஷனலா கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எவ்வளோ அற்புதமா இருக்கு கேட்கறதுக்கே. பத்ரி சார் எப்பவும் ஸ்டேஜ் ஏறினதும் என்ன சொல்வாருன்னா, my dear friends, my dear gods and my dear co creators அப்படின்னு சொல்லுவார். அப்போ கோ கிரியேட்டர் அப்படின்னா நம்ம தான் கிரியேட்டர்ஸ், நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சொசைட்டியை உருவாக்குறோம். அதனால நம்ம தான் காட்ஸ் அப்படின்றப்போ காட்ஸ் என்ன பண்ணுவாங்க? கிரியேட் பண்ணுவாங்க. என்ன கிரியேட் பண்ணுவாங்க? நல்ல விஷயங்களை கிரியேட் பண்ணுவாங்க. அதை நம்ம இப்போ கொஞ்ச நேரம் பண்ணலாம். Thank you master.